திருமணம் என்பது கணவனும் மனைவியும் சேர்வதற்கான ஒரு சப்ஜெக்டை வாழ வைக்கக்கூடிய அமைப்பிலான எல்லாத்தையும் இஸ்லாம் வரவேற்கும் இதுதான் முக்கியம் இரண்டாவது கட்டம் என்னன்னா இதை வாழ வைப்பதற்கான எல்லாத்தையும் இஸ்லாம் வரவேற்கும் திருமணம் என்பது கணவனும் மனைவியும் உறவால் சேருதல் இதுதான் திருமணம் அதுக்கு இலக்குகள் இருக்கி வழிமுறைக்கு அதுக்கு முன்னால் உள்ள விஷயங்கள் இருக்கி இவ செலவழிக்கிறது பொருள் போக்குற பெரும் பகுதி இருக்குது உலகத்தை நிர்வகிக்கிறதே இருக்கேன்னு சொல்லிட்டோம் ஆனா இதுதான் திருமணம் இந்த கோர் இல்லாம நீ மற்ற என்னத்தை வச்சுட்டு இருந்தாலும் சரி நிக்காது அத்திவாரம் இல்லாத மாதிரி ஸோ இந்த அத்திவாரத்துக்குரிய சிலருக்கு நிக்கலாம் அது அவங்களுடைய அவங்களுக்கு விதிவிலக்கானவர்கள் அந்த சில சில தேவைகள் காரணம் மற்றபடி பிரதான இதுதான் இது இல்லாம இருக்கு அதனால இஸ்லாம் இதை வரவேற்கக்கூடிய இதை வலியுறுத்தக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் ஆதரிக்கும் அதை வச்சு என்ன செஞ்சிடறான்னா இஸ்லா என்னது தவறாக காட்டிடுறது இஸ்லாத்தை தவறாக காட்டி ஆனால் இவகம் செய்யக்கூடிய அத்தனை அட்டகாசத்துக்கும் ஒரு இங்கிலீஷில் ஒரு புனிதமான பெயரை கொடுத்து விளங்கிட்டா அந்த மாதிரி காட்டி அந்த அதாவது இந்த இப்போ அடுத்த தொடர் நமக்கு காதல் தொடர் தானே அதில் நீங்கள் பார்ப்பீங்க அந்த அசிங்கங்கள் எப்படி எப்படி எல்லாம் வச்சுக்கிறான்னு சொல்லி சொல்லு ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் அதெல்லாம் ஒரு பேரை வச்சுக்கிறான் ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் ஒரு பேரை வச்சுக்கிறேன் இப்ப நம்ம அந்த டொய்லெட்ன்னு சொன்னா நல்லா இல்லைன்னு ஒஷ்ரூம் பேரை வச்சுக்கிறதானே அப்புறம் ரெண்டு எதை வச்சாலும் நம்ம அங்க போய் செய்யக்கூடிய காரணம் ஒன்றுதான் சரியா ஆடா டம் அதுக்கு ஒரு சா அப்படி சொல்லாது இங்கேன்னு சொல்றது தானே ஒரு நாகரிகத்தை அப்படி சொல்லாய் ஒஷ்ரூம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு சொல்லி வச்சுக்கிறேன் சரி ஓகே ஒஸ்ரூம் சொல்றதுல ஒரு பிழை இல்லை அந்த மாதிரி சில டொய்லெட் பேர்களுக்கெல்லாம் ஒஷ்ரூம் வச்ச மாதிரிதான் சில காதல நிறைய சப்ஜெக்ட்குகள் என்ன செய்வார் இதே மாதிரி வச்சிக்கிறான் அப்ப அதுக்கெல்லாம் அசிங்கமா வைக்கிற நீ இந்த இஸ்லாம் இஸ்லாத்துல மிக தெளிவாக ஒரு உலகத்திலேயே திருமணத்துல இலக்குகள்ல மிக தெளிவா இருக்கக்கூடிய இதுக்கு என்ன அதை வந்து ஒரு அசிங்கமா காட்டும் அசிங்கமா காட்டி எப்படி ஆகிறதுனா இந்த கணவன் மனைவி நம்ம என்னத்துக்கு வாழ்றது அவங்களே மறந்துடுறது மறந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் ஏடிஎம் அவங்க வந்து ஹவுஸ் மேட் சரியா இந்த லெவலுக்கு ஆள் ஆகிடுறாங்க இவங்க ஏடிஎம் ஹவுஸ் மேட் எடுக்க வேண்டியதுதான் அவங்க வந்து வேலை செய்ய வேண்டியதுதான் ரெண்டு பேருக்கும் அந்த அப்படியே கொஞ்சம் காலத்துல இல்லாம என்ன செஞ்சிருது இல்லாம போயிருது இவனே என்ன நினைச்சிடறாண்டா நாற்பதாயிட்டு வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்ட்டு தான் ஆரம்ப கல்யாணம் முடிஞ்சது முப்பத்தஞ்சு தான் சரியா நாற்பதாயிட்டு வாழ்க்கை முடிஞ்சுட்டு அவன் முடிவெடுக்கிறான் இவ்வளவு முடிவெடுக்கிறான் என்னன்னா இந்த விஷயத்த அவங்களுக்கு என்ன செய்யல அப்படி இல்லை நீ அவருக்கு எழு நீ வரைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில என்ன செய்ய இந்த பகுதி உண்டு பெண்ணாக இருந்தாலும் நீனு உனக்கு என்னது அது உண்டு அப்படின்னு பெண்ணுக்கு என்ன விளக்க வச்சுக்கிறானா அவங்களுக்கு ஆசை போயிடும் ஐம்பதுல போயிடும் ஐம்பத்தி ரெண்டுல போயிடும் இவனா ஒரு ஆராய்ச்சியை விட்டு உனக்குட்டா அந்த மெத்தட் போ அதாவது போயிருமேடா போகக்கூடிய நிலைமையில இருக்கலாம் இல்லாமன்னா இல்ல பொதுவா எழுதி விடுறது பொதுவா எழுதி விட்ட உடனேயே இவனுக்கு அந்த மைண்ட் செட்ல பயோல அதை போட்டு முடிச்சு பாத்த நான் சொல்றது பயோட வார்த்தை நான் எங்களை எல்லா இதுலயும் இருக்குது பயோல போட்டு முடிச்ச உடனேயே நீங்க எந்த சட்டத்தை பேசிட்டாலும் சரி தலையில தான் நிக்குது கணவனும் மனைவியும் சேர்ந்து தெரியடா புள்ளைகளை பிரிங்கண்டா புள்ளைகளை சேர்த்து விட்டுட்டு கணவனும் மனைவி பிரிஞ்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க வழங்கிட்டா புள்ளையெல்லாம் சேர்ந்து தூங்கிடிக்கு இது பயோல உள்ள பிரச்சனை தான் அந்த வீட்டுல இந்த இதை பத்தி எவ்வளவு இஸ்லாத்த சொன்னாலும் அதுல இருந்துதான் அதை என்ன செய்வாங்க பார்க்கக்கூடிய நிலைமையே பாக்குறோம் அப்போ கணவன் மனைவி அழைத்தால் என்று வரக்கூடிய எல்லா ஹதீசுகளையும் இவங்க என்ன நினைக்கிறாங்க ஒரு அசிங்கமான ஒரு பார்வையை அந்த கணவனுக்கு கொடுத்தா கணவன் வைக்கப்பட்டு அதே போல கொஞ்சம் குறிப்பிட்ட நாள்ல என்ன நினைப்பா நம்மளோட மனைவி அப்படின்னு உன் உன்னை மனைவி வந்து என்ன நினைப்பாண்டு நினைக்கிறதே உன வாழ்க்கை முடிஞ்ச அர்த்தம் உன்னை மனைவி நம்ம இப்படி அழைச்சா என்ன நினைப்பா ரெண்டு புள்ளைக்கு ஏன்னா ரெண்டு புள்ளைக்குன்னு இருநூறு இருபது புள்ள பெற்ற மாதிரி ரெண்டு புல்லைக்குது ரெண்டு புள்ளை இருக்கிற டைம்ல அழைத்தால் என்ன நினைப்பா என்று சொல்லி ஒரு சிந்தனையை கொடுத்து கனவை வெக்கப்பட்டுட்டு திரியினா அப்ப வெக்கப்பட்டுட்டு திரிவ என்ன செய்வான் நமக்கு வெக்கப்படாத ஆள் யாருன்னு தேடுவான் ஆணுடைய அந்த இயல்பு என்ன செய்ய வெக்கப்படாத ஆள் யாருன்னு ஒரு சிந்தனை அவனுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும் அதனால வெக்கங்கட்ட வேலையில என்ன செய்வாங்க இறங்குவான் வெக்கு வேலைகள் எல்லாம் அவ இறங்குவா இறங்கி போனவர் அவனுக்கு அது நியாயம் நியாயமல்ல பிளப்பில அவ தக்குவாவதை தடுத்திருக்கணும் அல்ல அவடைய பயம் அவனை தண்டனை தான் எந்த ரீசன் சொல்லிடலாது ஆனா இந்த நிலைமைக்கு நம்மளுடைய சூழல் தள்ளி விடுமே என்ற என்ன யோசிக்கிறது இல்லை குரான்ல எங்கேயாவது ஆண்களுக்கு ஊரல்களை பத்தி ஏதாவது வர்ணனை வந்துட்டோன்னே அந்த பொதுவாக முஸ்லிம்கள் இல்லாட்டி முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து டென்ஷன்ல தெரியல அது என்னது குர்வான் வந்து அப்படி என்ன செய்யுது பாலியலை பத்தி பேசுது படைச்சவன் பேசுற பாலியல் உடல் படைச்சவன் பேசுறான் படைச்சவன் பேசுறான்னா படைச்சம் வந்து நம்மளோட மைண்ட் செட்டு தெரியும் நீ கண்ணாடியில் உன்ன முகத்தை பார்த்து பேசிக்க வாங்கிட்டா உனக்கு தெரியும் அப்போ அப்படி இருக்கிற டைம்ல அல்லாவுத்தால ஊரலின்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்வார்கள் உடல் அழகு இப்படி இருக்கு இப்படி இருக்கேன்னு சொன்னா இந்த உலகத்துல ஒழுக்கமா வாழ்றதுக்கு வேண்டி இறைவன் அதை என்ன செய்யறான் அதை சொல்லி காட்டுறான் அப்ப அப்படி சொல்லி காட்டுறது பெண்கள் என்ன செஞ்சிருந்தது சில சில பெண்கள் சில பெண்களுக்கு அப்படி இல்லை பெண்கள் என்ன நினைப்பாங்க நினைப்பாரு இவனை கேள்வி கேட்டு பெண்கிட்ட ஊட்டிடுறது பெண்களுக்கு அது நலவுதான் ஏன் அவனுக்கு ஊர்லிங்களை பத்தி சொல்லி சொல்லி இவனை கட்டுப்படுத்தினு இவங்க ஒழுக்கமாய்ப்பான் இவன் ஒழுக்கம் ஆய்ந்தானே உன்னோட மட்டும் தான் என்ன செய்வா வாழ்வா நாளை மறுமையில் நீ ஒழுக்க தான் உனக்கு அந்த வாழ்க்கை இருக்கேன்னு சொல்ல சொல்ல அவன் ஒழுக்கமாயிருந்து உன்னோட மட்டும் வாழ்வா அப்படி இல்லை என்று சொல்ற இது இல்ல அமைக்கிற சந்தர்ப்பத்தில் நீனே விலை வேலை இருக்கிற ரெண்டு சான்ஸ் ஒன்று மனைவி நல்ல முறையில் இருக்கிற டைம்ல கணவன் ஒழுக்கமாக்கிறது கணவன் நல்ல முறையில் இருக்கிற டைம்ல மனைவி ஒழுக்கமாக்க ஒன்று நடக்குது மறுமை வாழ்க்கையில் ஊருளின பகுதியெல்லாம் சொல்ற டைம்ல நீ ஒழுங்கா இல்லாட்டி கூட அவன் மறுமை நினைச்சு என்ன செய்வான் ஒழுங்கா இருப்பான் எனவே எல்லா வகையிலும் அது ஒழுக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பகுதி எனவே இரண்டாவது சப்ஜெக்ட் என்ன இஸ்லாம் இந்த விஷயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இதை தூண்டக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் என்ன செய்யும் அதாவது வரவேற்கும் அதை வலியுறுத்தும் அதை இஸ்லாம் வந்து அதை ஒரு நல்ல விஷயமாக இஸ்லாம் என்ன செய்யும் பார்க்கும் இந்த அடிப்படையில் தான் இந்த பலதார வந்து சேரும் சரியா நம்ம பலதார மனம் சம்பந்தமா பேசுற சந்தர்ப்பத்துல இந்த அஃபாஃப் என்ற பகுதியில் தான் பலதார மனமும் என்ன செய்ய போகுது வந்து சேரப்போகுது அது அந்த சந்தர்ப்பத்துல நம்ம என்ன செய்வோம் அதை விளங்கப்படுத்துவோம் இப்போ இந்த கோணத்துல பாத்தீங்கன்னா இப்ப கட்டம் அதை வலியுறுத்தக்கூடிய அம்சம் என்றா ரசூலுல்லா இசல்லா அலி சொல்லமா இருக்கலாம் அந்த ஹதீசில நம்ம சொல்ல வரலைங்க அந்த எல்லா ஹதீசுகளை நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால் மனைவி இடத்தில் செல்லுதல் மனைவி கணவன் என்னது அந்த உறவுல ஈடுபடுதல் என்று வரக்கூடிய மாதிரியான எல்லா செய்திகளையும் இது நம்ம என்ன செய்கிறோம் நாம பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம் அப்போ இது வந்து அந்த கணவனை அதாவது ரசூசுல்லா இசா ஒரு இரவில் மனைவியர் இடத்திலும் சென்று வந்தார்கள் என்று ஒரு ஹதீஸ் வருது இந்த ஹதீஸ் வந்த உடனே அப்போ ஒரு நபித்துவத்துடைய அந்த இதை வந்து கேவலப்படுத்தக்கூடியவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா எப்படி நடந்துக்கிறாங்க சொல்லி என்ன தெரியுமா வருது மனைவி மார்க்கிடத்தில் போயிட்டு வந்தாங்கன்னு வருது மத்த அல் எல்லா அரசர்களையும் மனைவி இல்லாம அந்த புறத்துக்கு போயிட்டு வந்தாங்களா என்ன செய்யும் வர அதை அவனுக்கு அசிங்கமா விளங்குது இல்ல மனைவிடத்தில் சென்று வந்தார்கள் என்ற அந்த வார்த்தை அத்தனை நபித்தோடர்களுக்கும் தெரிய அது வந்து மனைவார்கள்ட்ட தான் செல்றாங்கன்றதும் அடுத்தடுத்த மனைவிமார்களுக்கும் தெரியுது அந்த மனைவி மாட்ட தான் சென்று வருகிறார் அப்படி என்று சொல்றதும் தெரியுதுன்னா இது பாதுகாப்பா வேறு இல்ல அது பல மனைவி என்று வருது பல மனைவி உண்ட பிரச்சனை பல மனைவி உண்ட கலாச்சாரம் அதுல ஒரு பிரச்சனை எமது கலாச்சாரம் அதில் அது கலாச்சாரமா என்ன செய்யலாம் பார்க்கலாம் அப்படி பார்க்காம இந்த மெத்தட்ல அணுகி அதை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நம்ம என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம் அது போல அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஆயிஷா அவர் ரசூலாவோட திருமணம் பாப்பாவுக்கு பிரச்சனை இல்ல அப்போ பக்காலும் பிரச்சனை இல்ல மனைவி ஆயிசார்களுக்கும் பிரச்சனை இல்லை கணவரும் பிரச்சனை இல்லை ஏனே மனைமா பிரச்சனை பிரச்சனையாரு சம்பந்தம் இல்லாமலும் பிரச்சனை வரங்கிட்டா இதுல சம்பந்தமே இல்லாதவனா இதுல பிரச்சனை பட்டுக்கிறேன் ஆயிசார் இல்லவங்க நீ எந்த அறிவிப்புகள் எல்லாம் வச்சு ஆயிசார் இல்லவங்க எதை சொல்றியோ அந்த எறிவிப்புல ஆயிசார் என்னது நான் இந்த ரசூலா முடிச்சதெல்லாம் பதினெட்டு வயசு நான் ஆயிட்டேன் வளங்கிட்டா பாருங்க அப்புறம் இன்னொரு இருபது முப்பது வருஷம் நான் வாழ்ந்தேன் என்ன பிரயோஜனம் சொன்னதா எங்கே இருக்குது அவன் நினைச்சு அழுது தாக்குதா தான் அவரை ஒருத்தர் அந்த இடத்துல அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண பண்ணாம இருந்தது என்ற வேதனை தான் அவங்களோட வாழ்க்கையில் என்ன செஞ்சது அந்த மாதிரியான நினைச்சதாக தான் இருக்கு அபுபக்கர்ல அவங்க திருப்தி அடைஞ்சதா தான் என்ன செய்யுது அதனாலதான் அவங்க வழியாக வந்து இஸ்லாத்துல பெண்கள்ல அதிகமான அதிசயில் என்ன செய்யுது வந்து சேர்ந்து இதெல்லாம் என்ன செய்யல பாக்குறதுக்கு ரெடி இல்ல என்ன பிரச்சனை பயோ விளக்கிட்டா நம்ம ஒண்ணுமே செய்ய இல்லாத அந்த ஒரு சிந்தனை போக்கை மாற்றி விட்ட பின்னால நமக்குள்ளே வந்து அந்த நம்மள ம மக்களை மாத்தணுமே அதுக்கு நம்ம குழந்தைகள பேசணும் அதனால சிலபஸை முதலாக கொடுத்தாங்க சும்மா மாற மாட்டான் சிலபஸை போட்டுரும் சின்ன வயசுலேருந்தே முதலாவது பயோ மட்டும் மாற்ற ஃபுல்லா மாத்தின மாத்தினவரும் இப்போ சப்ஜெக்டை போகிறா எடுபடுது ஏ அவன் போட்டால் தான் நினைக்கிது அதனால இப்போ அவன் என்ன போட்டாலும் என்ன செய்யுது இங்கே எடுபடக்கூடிய நிலைமை பார்க்கிறோம் அப்போ இரண்டாவது இஸ்லாம் இது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் இது வலியுறுத்துகிறது இதில் திருமணத்தை வலியுறுத்துவது ஏன் என்றது மிக மிகப்பிரதானம்